Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் eleventh standard public exam paper valuation camp ரிலேட்டடாக டே ஃபோருக்கான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு public exam paper valuation camp வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. இப்போ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிருக்கு. ஸோ போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் மட்டும் விடைத்தாள் திருத்தும் பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொய்வு ஏற்பட்டிருக்கு. விடைத்தாள் திருத்தும் பணி பாதிப்பு, விடைத்தாள் திருத்த மறுத்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணி புறக்கணிப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்றுக்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா தொய்வு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற மாவட்டங்களில் இன்று வந்து பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான விடைத்தாள் திருத்தும் பணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடைபெற்றது அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ ரெகுலர் கேண்டிடேட்டுக்கு பத்தொம்போதாம் தேதியிலேருந்து வர முப்பதாம் தேதி வரைக்கும் வேல்யூஷன் கேம்ப் வந்து நடக்குது. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருந்தாங்களே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போல் ரெகுலராக தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி இவங்க வேல்யூஷன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ப்ளஸ் ஒன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பாஸ் பண்ணால் வந்து போதும், ப்ளஸ் ஒன் மார்க் வந்து எதுவும் எடுக்க மாட்டாங்க. இதில் தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சென்டம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா சென்டம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வரல, இப்போ நடந்த வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு தமிழில், இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் மார்க்கு ஃபார்முலா இந்த மாதிரி கொடுத்து கண்டிப்பாக மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண தான் பார்க்குறாங்க. ஒரு டுவெண்ட்டி மார்க் வந்தாலே போதும், ஃபைவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது கொடுத்து பாஸ் பண்ணிடுறாங்க. ஸோ வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் நல்ல டிஸ்ட்ரிக்டில் மட்டும் தான் வேல்யூஷன் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷனில் பயாலஜியில் சென்டம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பாஸ் பண்ண தான் பார்க்குறாங்க. ஏன்னா கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆகட்டும் எக்கனாமிக்ஸ் ஆகட்டும் வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபேவராக தான் போயிட்டுருக்கு, எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் வைஸாக வேல்யூஷன் பண்ணுறதுல இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் பாஸ் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓவராலாக ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பயாலஜியில் பொறுத்த வரைக்கும் பியூர் சயின்ஸ் பாட்னி ஜுவாலஜிலாம் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நைன்ட்டி நைன்ட்டி எயிட்டு, அதாவது ப்ராக்டிக்கல் போட்டு சொல்கிறேன், சிக்ஸ்டி எயிட்டு செவன்ட்டிக்கு செவன்ட்டிக்கு சிக்ஸ்டி எயிட்டு. அதே மாதிரி லெவன்த்துலேயுமே சென்டம் மார்க் வந்து பாட்னியில் வாங்கியிருக்காங்க, ஜுவாலஜிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி eleventh public exam paper valuation கேம்பில் இதான் நடந்தது. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதிமூணு மார்க் வாங்குறாங்க. ஒன் மார்க்கில் பதிமூணு மார்க் வாங்கிட்டாங்க. Two mark three mark five mark எதுவுமே சரியாக படிக்கல. ஓரளவுக்கு ரிலேட்டடாக எதாவது எழுதி அட்டன் பண்ணி எழுதியிருந்தா அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அண்டர்லைன் பண்ணி ரவுண்ட் போட்டு அரை அரை மார்க் கொடுத்து வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ப்ளஸ் ஒன் வந்து ஃபெயில் ஆகிட்டா ப்ளஸ் டூவில் சேர்த்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எழுதுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேல்யூஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபேவராக தான் போயிட்டுருக்கு. ஸோ இதில் அந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் தான் வேல்யூஷன் டெம்பரவரியாக வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டாங்க. ஸோ டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா விடைத்தாள் திருத்தும் பணிகளை சீக்கிரமாக நடத்தி முடிச்சுட்டு அவங்களுக்கான தேர்வு முடிவுகளை வெளியிடுன்னு சொல்லிடுறேன். ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ ப்ராடக்ட் ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.